கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்து.
பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா நெல்லை நாடார் மெட்ரிக்குலேசன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் மற்றும் இராமச்சந்திரா பப்ளிக் ஸ்கூல் ஆகிய இரண்டு பள்ளிகளும் இணைந்து பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழாவை கல்வி வளர்ச்சி நாளாக நெல்லை நாடார் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் வளாகத்தில் பிரம்மாண்டமாக நடத்தின. இந்த விழாவில், ஜார்க்கண்ட், தெலுங்கானா மாநிலங்கள் மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் கவர்னர் சி.பி.இராதாகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு, பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு முதல் மூன்று இடங்களை பிடித்த பள்ளி மாணவ - மாணவியருக்கு ரொக்க பரிசையும், பாராட்டு சான்றிதழையும் வழங்கி, பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் மற்றும் கல்வி வளர்ச்சி நாள் விழா பேருரை ஆற்றினார். முன்னதாக, ஆளுநர் சி.பி.இராதாகிருஷ்ணன் பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில், மாணவ - மாணவியரின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. நெல்லை நாடார் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் முதல்வர் ஜெ.எக்ஸ்.ஜூலியஸ் சீசர் வரவேற்பு உரை ஆற்றினார். இராமச்சந்திரா பப்ளிக் ஸ்கூல்-ன் முதல்வர் எஸ். பிரியா தொடக்க உரையாற்றினார். விழாவில், நெல்லை நாடார் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் தலைவர் வி. ஆனந்தராஜ், நிர்வாக செயலாளர் பி. சந்திரசேகர பாண்டியன், பொருளாளர் கே. ஏ. இரவீந்திரன், செயலாளர் மற்றும் தாளாளர் செக்ரட்டரி மற்றும் கொரஸ்பாண்டன்ட் ஆர். பிரபு, துணைத் தலைவர்கள் டி. ஏ. இராஜாராம், எஸ். பத்மநாதன், ஒருங்கிணைப்பாளர் கே. அருண், இயக்குனர் டி. சாந்தகுமார், இணை இயக்குனர் we. Ananthaselvan, Ramachandra public school செயலாளர் மற்றும் தாளாளர் டி. தாமஸ், துணைத் தலைவர்கள் பி. கணேசன், ஜி. இரவிச்சந்திரன், ஒருங்கிணைப்பாளர் ஜே. ஸ்ரீனிவாசன், இயக்குனர் ஜி. சங்கரவேல், இணை இயக்குனர் எம். சந்தானம் மற்றும் ஆட்சிக்குழு உறுப்பினர்கள், மாணவ - மாணவியர், ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத அலுவலர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
முடியும். அப்படி இன்றைக்கு நாம் நம்பிக்கையோடு சொல்கிறோமோ, எதிர்காலம் நம்முடையது, பாரத தேசத்தினுடையது என்று உயிர் கொண்டு செல்கின்றோமே, அந்த நம்பிக்கையை இந்த இளம் உள்ளங்களிலே உருவாக்கின்றவர்கள் யார் என்று சொன்னால், சிற்பிகளாக தங்களுடைய வாழ்வையே அர்ப்பணித்துக் கொள்கின்ற ஆசிரியர் பெருமக்களே. எல்லாவற்றுக்கும் மேலாக 2040.